ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 7ஆம் பத்து 9ஆம் திருமொழி முதல் பாசுரம். சிறுபுலியூர்ங்கிற திவ்யதேச பாசுரம். அது பெருமாள் சலசயனம், நம்ம திருக்கடல் மல்லையில் தலசயனம்னு சொல்கிற மாதிரி இங்கே இருக்கிற பெருமாள் சலசயனம் இடத்துல இருக்கார் சொல்கிறார். சலசயனம்னா சலனா மாயமான உறக்கத்தில் இருப்பவர், தூங்குபவர் போல இருப்பார், ஆனால் யோக நித்திரையில் இருப்பார். அதற்கு பெயர் சலசயனம். சம்ஸ்கிருதத்தில் சலம் என்றால் மாயம். இந்த பேக்ரவுண்டோட இந்த பாசுரத்தை படிக்கலாம். கள்ளமனம் விள்ளும் வகை கருதி கழல் தொழுவீர், வெள்ளம் முதுபறை திரை விரிய கரையெங்கும் தெள்ளும் மணி திகழும் சிறுபுலியூர் சலசயனத்து உள்ளும் எனது உள்ளத்துள்ளும் உறைவாரை உள்ளீரே. கள்ளம் மனம் விள்ளும் வகை கருதி கழல் தொழுவீர், வெள்ளம் முதுபறவை திரை விரிய கரையெங்கும் தெள்ளும் மணி திகழும் சிறுபுலியூர் சலசயனத்து உள்ளும் எனது உள்ளத்துள்ளும் உறைவாரை உள்ளீரே. மனம் கள்ளம் விள்ளும் வகை, அர்த்தம் வருது இப்போ உங்களுக்கு. நம்முடைய மனசு கள்ளத்தை விட்டு நீங்கும்படியாக மனம் கள்ளம் விள்ளும் வகை கருதி, அதற்காக என்ன பண்ணலாம் அதுக்கு அப்படிங்கிற வகையை கருதி கழல் தொழுவீர். எந்த பெருமாளை சேவிக்கணும்னு சொல்கிறார் இப்போ. இந்த நான் சொல்ல போகிற பெருமாளுடைய திருவடிகளை தொழுவீர். கழல் என்றால் பெருமாளுடைய திருவடி. கழல்ங்கிறது ஒரு அணிகலன், இந்த கணுக்காலில் போட்டுக்கிற ஒரு அணிகலன். அது தமிழ் இலக்கியத்தில் கழல் சொன்னால் அது திருவடி ஆயிடுச்சா. கள்ளம் கள்ளம் மனம் விள்ளும் வகை கருதி கழல் தொழுவீர், வெள்ளம் முதுபறவை திரை விரிய. முதுவெள்ளம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிட்டு, பழைய வெள்ளம்னா என்ன? கடல் தான். அதுவும் பறவைனாலும் கடல். திரைனா அலைகள் விரிய அடிக்க, அலைகள் வீசி எறிய. வெள்ளம் முது பறவை திரை விரிய, நீங்கள் அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். கடலில் இருந்து கலைகள் வீசி எறிகிற, அலைகள் வீசி எறிகிற, திரைனா அலைகள். அந்த தரையெங்கும் தெள்ளும் மணி திகழும், அது மாதிரி சமுத்திரத்தினுடைய அலைகள் வீசி எறிந்த தெள்ளும் மணி, தெளிவான மணிகள்.
மணிரத்னங்கள் என்ன உயர்வான பொருள் வச்சுக்கணும் வச்சுக்கோங்க. அந்த மணிகள் கரையெங்கும் திகழும், கரையெல்லாம் இருக்கும்படியான சிறுபுலியூர், சிறுபுலியூருங்கிற திவ்ய தேசம். சலசயனத்து உள்ளும், அந்த ஊர் பெயர் சிறுபுலியூர், அந்த கோவிலுடைய பெயர் சலசயனம், அந்த பெருமாளுக்கு பேர் சலசயனத்து பெருமாள். இதெல்லாம் லிங்க்டு. சிறுபுலியூர் சலசயனத்து உள்ளும், சிறுபுலியூரில் இருக்கிற சலசயனம் என்கிற கோவிலுக்குள்ளும், எனது உள்ளத்துள்ளும் பெருமாள் ஆழ்வாரோட உள்ளத்திலும் உறைவாரை உள்ளீரே, உரைகின்ற அந்த பெருமானை உள்ளீரே சிந்தியுங்கோள் அப்படிங்கிற. எதுக்கு? மனம் கள்ளம் மனம் கள்ளம் கள்ளம் விள்ளும் வகை கருதி இந்த காரியத்தை பண்ணுவோம். புரியுதா? முதல்ல சேர்ந்து படிக்கலாமா? கள்ளம் மனம் விள்ளும் வகை கருதி கழல் தொழுவீர் வெள்ளம் முதுபறவை திரை விரிய கரையெங்கும் தெள்ளும் மணி திகழும் சிறுபுலியூர் சலசயனத்து உள்ளும் எனது உள்ளத்துள்ளும் உறைவாரை உள்ளீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.